ஆம்ஸ்ட்ராங் கொலையில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு, டெல்லி பறந்த ரிப்போர்ட்டு, பதவியை பறிக்க சொல்லி நெருக்கடி, முதல்வரை சந்திக்கும் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி, சிக்கலில் சிக்கி தவிக்கும் செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகைக்கு எதிராக என்ன மாதிரி ஆதாரங்களை பிஎஸ்பியினுடைய மாநில தலைமை முன்வைக்கிறது அப்படின்றதையும், செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் என்னதான் தொடர்பு, முதல்வர்கிட்ட என்ன பேச போறாங்க ஆம்ஸ்ட்ராங் மனைவி, நேற்று பிஎஸ்பியுடைய மாநில கமிட்டி தலைவர்கள் பதவிகளை சந்தித்து விலாவரியா பேசியிருக்காங்க. எல்லாவற்றையும் விரிவா பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட பிறகு பக்கத்திலே இருந்து இறுதி சடங்கு வரைக்கும் நடத்தி முடித்தவர் செல்வ பெருந்தகை அவர்கள். இதுவே அவருக்கு ஆப்பாக மாறி இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்குக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பிஎஸ்பிக்கும் செல்வ பெருந்தகைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஏன்னா அரசியல் கட்சிக்கு முதல் முதலாக பிஎஸ்பியில் தான் இணைகின்றார் செல்வ பெருந்தகை அவர்கள். 2008லேருந்து 2010 வரைக்கும் பிஎஸ்பியினுடைய மாநில தலைவராகவே இருக்கிறாரு செல்வ பெருந்தகை அவர்கள். அதனால் பிஎஸ்பிக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ரொம்பவே நெருக்கமாக இருக்கின்றார். அதுவும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் தலைவர், செல்வ பெருந்தகையும் ஒரு தலித் தலைவர். ஒரு தலித் தலைவர் அரசியல் காரணங்களுக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தெரிந்த பிறகு செல்வ பெருந்தகை உறுதுணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் முடித்தார் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இறுதிச் சடங்கெல்லாம் முடித்துவிட்டு பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது செல்வ பெருந்தகை சொன்னார், இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைது செய்யப்பட்டிருக்க அத்தனை பேரும் கூலிப்படையினர் தான், முக்கிய குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்லாம் பேட்டி அளித்தார். ஆனால் செல்வ பெருந்தகை சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பிஎஸ்பியினுடைய மாநில கமிட்டி தலைவர்களும் சொல்கிறாங்க, ஐயா இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்க அத்தனை பேரும் கூலிப்படைகள், முக்கியமான பின்புலத்திலிருந்து இந்த கொலைக்கு திட்டம் தீட்டி கொலை செய்த முக்கிய குற்றவாளிகளை இதுவரைக்கும் கைது செய்யப்படலை, அரசியல் தலைவர்கள் தான் இந்த கொலையில் பின்னணியில் இருக்கிறாங்க, அதற்காகத்தான் நாங்கள் முதல்வரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருடைய தனி செயலாளர்கிட்ட பிஎஸ்பியுடைய மாநில கமிட்டி தலைவர்கள் கடிதத்தை கொடுத்துட்டு முதல்வர்கிட்ட ஆம்ஸ்ட்ராங் மனைவி இந்த படுகொலையில் அரசியல் தலைவர்கள் யார் யாரெல்லாம் பின்னணியிலிருந்து வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் என்ன இருக்குது, அவங்கள ஏன் கைது செய்யணும் அப்படின்னு எல்லாவற்றையும் விளக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பேட்டியளித்தார்கள். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றவங்க கூலிப்படையினர் தான் அப்படின்றத எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் கைது செய்யப்பட்டவர்கள் மீது சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்களாம். அந்த சார்ஜ் ஷீட் படி பார்க்கின்ற பொழுது A1 குற்றவாளி யாரு, A2 குற்றவாளி யார் என்று காவல்துறையினர் சொல்லலை. A1 A2 என்றாலே முக்கிய குற்றவாளி என்று அடையாளப்படுத்துவது.
அப்படி A1 A2 அடையாளப்படுத்தாத போது இன்னும் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்படலை அப்படின்றத காவல்துறையை ஒத்துக்குது. அது மட்டும் கிடையாது, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சீசிங் ராஜாக்கும் சம்போ செந்திலுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு காவல்துறை தான் சொல்லுது. அவங்கள தேடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சீசிங் ராஜாவை காவல்துறை பார்த்ததே கிடையாது சமீப காலமாக அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது சம்போ செந்தில் பெயரையும் சீசிங் ராஜா பெயரையும் எதற்காக எஃப்ஐஆர்ல சேர்க்கல? ஒரு சார்ஜ் ஷீட் போட்டு இந்த ரெண்டு பேரையும் தேடலாம் இல்லையா? கொலையில் தொடர்பு இருக்குன்னு சொல்லும்போது, திட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, நிதி உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது, இந்த சம்போ செந்திலையும் சீசிங் ராஜா மீதும் எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யலாமே இல்லையா அப்படின்னு பிஎஸ்பியுடைய மாநில கமிட்டி தலைவர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், அரசியல் தலைவர்களுடைய பின்புலம் இல்லை என்றால் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதுலேயும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து டெல்லி மூலமாக அழுத்தம் கொடுத்து தமிழக காவல்துறை தன்னை கைது செய்யக்கூடாது என்பதில் ஜாக்கிரதையாக இருக்கிறாரு அப்படின்னு வந்து பிஎஸ்பி மாநில கமிட்டி தலைவர்கள் சொன்னாங்க. யார் அந்த அரசியல் கட்சி தலைவர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் முதல்வர்கிட்ட நேரடியாக சொல்ல போகிறோம், அதுக்கு தான் நேரம் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து பிஎஸ்பி மாநில கமிட்டி தலைவர் சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பிஎஸ்பியினுடைய மாநில பொதுச்செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்பாக பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு தந்ததே வந்து செல்வ பெருந்தகை தான் அப்படின்னு சொல்கிறார். எந்த ஆதாரத்தை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது, காங்கிரஸ் கட்சியில் இளைஞரணியில் முதன்மை செயலாளராக இருந்தவர் அஸ்வத்தாமன். அவங்க அப்பா நாகேந்திரன். அவங்க அப்பா 20 கொலைக்கு மேலாக செய்துட்டு வேலூர் சிறையில் இருக்கின்றார். அந்த நாகேந்திரனுடைய புள்ள அஸ்வத்தாமனுக்கு தான் இந்த செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து காங்கிரஸில் இளைஞரணி செயலாளராக, குறிப்பாக முதன்மை செயலாளராக போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கிறாரு. இந்த அஸ்வத்தாமனுடைய பின்னணியை பற்றி நீங்கள் ஆராயணும். இந்த அஸ்வத்தாமன் பல தொழில்துறையினரை மிரட்டுகின்றவன், கட்ட பஞ்சாயத்து செய்கிறவன், காசு பறிக்கிறவன். சரி, இப்படியெல்லாம் காசு பறிக்கிறான்னு யார்கிட்ட கொடுக்குறான்னு பார்த்தா செல்வ பெருந்தகை கிட்ட தான் கொடுப்பான். அதோட இந்த அஸ்வத்தாமன் ஏகப்பட்ட கொலை செஞ்சிருக்கிறான். அந்த கொலையெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லித்தான் செஞ்சிருக்கிறான். அஸ்வத்தாமன் தான் செல்வ பெருந்தகையுடைய கையாளு. செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்களை அழிப்பதில் செம்ம கில்லாடிங்க. அவரு ஏற்கனவே ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டவர். அது மட்டும் கிடையாது, ஆல்பர்ட் என்ற நபரை கொலை செய்வதும் அதோட பிபிஆர் சங்கர் படுகொலை வழக்கிலும் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கிறது. இப்படி 3 பேருடைய கொலையிலும் செல்வ பெருந்தகை தொடர்பு இருக்குது. ஆனால் அவங்க படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவங்க இறுதி சடங்குல இவர் கலந்துக்குவார், கடைசி வரைக்கும் இருந்து எல்லா வேலையும் பார்ப்பார். அந்த தருணங்களில் ஒட்டுமொத்தமாக ஆதாரத்தை அழிக்கக்கூடியவர் தான் இந்த செல்வ பெருந்தகை. இந்த செல்வ பெருந்தகை எதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த செல்வ பெருந்தகை அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக கட்ட பஞ்சாயத்து செஞ்சவர், பல தொழில்துறையினரை மிரட்டி பணம் பறித்தவர், ஒரு தாதா. இவருடைய கையால் தான் இந்த அஸ்வத்தாமன்.
இவர் வடசென்னையில் பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிராப் பிஸ்னஸ் செய்வாங்க. அந்த கிராப் பிஸ்னஸை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு பல தொழில்துறையினரும் அஸ்வத்தாமனும் செல்வ பெருந்தகையும் மிரட்டுவாங்க. அப்படி மிரட்டுகின்ற பொழுது தான் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் செல்வ பெருந்தகைக்கும் அஸ்வத்தாமனுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டது. அதன் அடிப்படையாக வச்சுத்தான் அஸ்வத்தாமனை பயன்படுத்தி இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திருக்கின்றார் செல்வ பெருந்தகை. எப்போதுமே சரி, ஒரு தலைவர் படுகொலை செய்யப்பட்டால் கூடவே இருந்து அவர்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி உதவி பண்ணி ஆதாரத்தை அழிக்கக்கூடியவர் செல்வ பெருந்தகை. இப்போ செல்வ பெருந்தகை கிட்ட ஏன் காவல்துறை நெருங்க மாட்டேதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய தலைவராக இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறாரு. இப்படி திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால டெல்லியில் ராகுல் காந்தி கிட்ட சொல்லி காவல்துறை தன்னை நெருங்காமல் பார்த்துக்கிறாரு. அதனால தான் ராகுல் காந்திக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை வந்து ஒரு குற்றவாளி, கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர், அடிதடி ஆள். அவர் எந்த கட்சியிலும் நிலையாக இருந்ததே கிடையாது. அவருடைய அரசியல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அந்த கடிதத்தில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல அவர் புதிய தமிழகத்தில் சேர்ந்தார், புரட்சி பாரதத்தில் தொடர்ந்தார், பிறகு பிஎஸ்பிக்கு வந்தார், அதற்கு பிறகு விடுதலை சிறுத்தைக்கு போனார், அப்புறமா காங்கிரஸ் கட்சிக்கு வந்தார். இவர் தன் மீது இருக்கக்கூடிய குற்ற வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கு எந்த கட்சி தனக்கு சாதகமாக இருக்குதோ அந்த கட்சியில் சேர்ந்து கொள்ளுகின்றவர். அதனால் இவரை தயவு செய்து கட்சி பதவியிலிருந்து நீக்குங்க ராகுல், அப்படி நீக்கினீங்கன்னா தான் காவல்துறை இவரை நெருங்கும் அப்படின்னு விலாவரியாக ஒரு 3 பக்க கடிதத்தை எழுதி ராகுல் காந்திக்கு அனுப்பியிருக்கின்றாங்க பிஎஸ்பியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள். ஸோ இது தொடர்பாக நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர் பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு வச்சா அதுக்கு நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு ஒரு தொலைக்காட்சிக்கு பதிலளித்திருக்கின்றார். இன்னொரு தொலைக்காட்சிக்கு பதிலளிக்கின்ற பொழுது விளம்பரத்துக்காக தன்னை வெளிக்காட்டி கொள்வதற்காக யாரோ ஒருத்தர் தன்னுடைய பெயரை பயன்படுத்துகிறாங்க, அதனால இதற்கெல்லாம் நான் பதிலளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்து போறாரு. ஆனால் செல்வ பெருந்தகைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் களம் இறங்குகிறது பிஎஸ்பி. டெல்லி வரைக்கும் போவோம், நாங்கள் டெல்லியில் இருக்கிற தலைமைக்கிட்டேயே போராடி அழுத்தம் கொடுப்போம், செல்வ பெருந்தகையுடைய பதவியை பறிக்கணும், அப்போ தான் காவல்துறையானது அவரை நெருங்கும். எத்தனையோ சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது, எத்தனையோ புது தொலைக்காட்சியில் பேசப்பட்டிருக்குது செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும். இப்படி ஆதாரங்கள் வெளிப்படையாக வெளியாகிருக்கின்ற இந்த தருணத்தில் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கும் இதுக்கும் தொடர்பில்லை என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக காவல்துறையானது செல்வ பெருந்தகையை கைது செய்யணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அப்படி கைது செய்யலைன்னா பெரிய போராட்டம் முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையா என்று எனக்கு தெரியாது. அண்ணாமலை அவர்கள் மீது செல்வ பெருந்தகை அவர்கள் குற்றச்சாட்டு வச்சார். உடனடியாக அண்ணாமலை அவர்களும் வந்து செல்வ பெருந்தகை ஒரு ஹிஸ்டரி சீட்டர், சரித்திர பதிவேடு கொண்ட குற்றவாளி. காவல்துறையினர் அவர் மீது பல வழக்குகள் போட்டிருக்காங்க. குறிப்பாக ஆடிட்டர் பாண்டியன் வழக்கில் முக்கிய குற்றவாளியாக செல்வ பெருந்தகை இருந்திருக்கின்றார். அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர், கலெக்ஷன் பண்ணுறவர், மக்களை மிரட்டி, தொழில்துறையினரை மிரட்டி, அதனால் அவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அதுக்கு செல்வ பெருந்தகை வந்து என் மீது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பொய்யான வழக்குகள் போடப்பட்டது RSS நிர்பந்தத்தின் காரணமாக. பிறகு நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்தில் அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியாளர்கள் வந்து செல்வ பெருந்தகை மீது சொன்னது அவதூறு வழக்கு, அதில் முகாந்தரம் அல்ல, அந்த வழக்கை நான் திரும்ப பெற்றுக்கொள்கின்றேன் என்று சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா இப்படி திரும்ப பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு முழுமையாக நீங்காது. அதனால் முழுமையாக யாரெல்லாம் வழக்கு தொடுத்தாங்களோ அவங்களே விசாரிங்க, என்னையும் விசாரிங்க, வேண்டுமானால் சிபிஐ கூட போட்டு விசாரிங்க. நான் வந்து எந்த கொலையும் செய்யலை, எனக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை, தயவு செய்து என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்க மாதிரி RSSகாரங்க பொய்யை பரப்பி விட்டுட்டாங்க, இது மக்களுக்கு தெரியணும், இந்த வழக்கை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஆனால் ஜெயலலிதா அரசாங்கம் தான் அந்த வழக்கில் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை திரும்ப பெற்றார்கள். ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை வந்து நான் வந்து ஹிஸ்டரி ஷீட்டர் என்று சொல்கிறாங்க, பல கட்சி தாவன ஆளுன்னு சொல்கிறாங்க, 5 கட்சி அமாவாசைலாம் சொல்கிறாரு. ஆனால் நான் 5 கட்சியெல்லாம் நான் தாவவே இல்லை, நான் தலித் இயக்கங்களில் பயணப்பட்டு விட்டு அப்படியே காங்கிரஸ் கட்சிக்கு வந்தேன். தலித் இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் உரிமைக்காக போராடுவது, சாதி அடையாளத்தை ஒழிப்பதற்காக களத்தில் நின்று சமூக நீதியை மீட்டெடுக்கின்ற இயக்கங்களில் இருந்தது பல கட்சி தாவனதாக அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்தாரு. இன்னைக்கு அண்ணாமலையை தாண்டி பிஎஸ்பி கட்சியிலே வந்து விரிவாக 3 பக்கம் கடிதம் எழுதி அவர் எந்த அளவுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு, எப்படி ஆளை பயன்படுத்தி தொழில்துறையை மிரட்டி பணம் சம்பாதிச்சிருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் விலாவரியாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆம்ஸ்டாங்குக்கும் செல்வ பெருந்தகைக்கும் இடையில் இருந்த நட்பு அவங்க மனைவிக்கு தெரியும், அதே மாதிரியான மோதலும் அவங்க மனைவிக்கு தெரியும். அந்த விஷயங்கள் அத்தனையும் இன்னைக்கு பிஎஸ்பி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கும் தெரியும். அவங்களும் ஆதாரத்தை திரட்டி இருப்பதாக சொல்கிறாங்க. முதல்வர் கையில் ஆதாரம் போன பிறகு நம்ம செல்வ பெருந்தகைக்கு சிக்கலோ சிக்கல் தான். ராகுல் காந்தி இடத்துக்கு 3 பக்க கடிதம் போயிருக்குது. அவர் என்ன முடிவெடுக்க போறார் என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்களை கட்சியில் வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் பெயரானது சுத்தமாக நாரிடும். தமிழகம் மட்டுமல்ல, தென்னகம் முழுவதும் வந்து ஒரு பட்டியலின தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதற்கு செல்வ பெருந்தகை தான் காரணம், காங்கிரஸ் கட்சி தலைமையில் இருக்கிறது தான் காரணம் என்று சொன்னால் மக்கள் ரசிக்க மாட்டாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க. தயவு செய்து காங்கிரஸ் கட்சி நல்ல பேர் எடுக்கணும்னா செல்வ பெருந்தகையை பொறுப்பிலிருந்து நீக்கி காவல்துறை கைது செய்வதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. செல்வ பெருந்தகைக்கு தொடர் சிக்கல், என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.